கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கும் சங்கீதம் 71:20 அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏறி வர பண்ணுவீர் என்ற இந்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறோம் இல்லையா? நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் நடந்து செல்லக்கூடிய பாதைகள் வித்தியாசமாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலை. ஆனா அந்தந்த நாளுக்கு ஆண்டவர் அந்தந்த சூழ்நிலைக்கு வேண்டிய கிருபையை நமக்கு கொடுக்கிறார். கிருபை என்றால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? கிருபை என்றால் ஏற்ற சமயத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய பரலோக உதவிகளும் ஒத்தாசைகளும். பரலோக ஒத்தாசை. அப்போ அந்த பரலோக ஒத்தாசை அந்தந்த சூழ்நிலைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு அனுப்பப்படக்கூடிய தேவனுடைய ஒத்தாசைகள், உதவிகள் தான் கிருபை என்ற சொல்லுக்கு அர்த்தம். எனவே இந்த நாளிலும் கூட சங்கீதம் 71 வாசிச்சோன்னா, இது யாருடைய சங்கீதம் என்று போடப்படல, ஆனா நிச்சயமா எனக்கு தெரியும் இது தாவீதினோட சங்கீதமா தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் சொல்லுவார், எப்போதும் எப்போதும் அவரையே கண் முன்னாடி வைத்த ஒரு மனுஷர்னா அது தாவீது. தாவீது சின்னதுனாலும் சரி பெருசுனாலும் சரி கர்த்தரை சார்ந்து கொள்ளுவார். கர்த்தரையே அவர் அடைக்கலமாய் வைத்து கர்த்தரையே அவர் எல்லாத்துலயும் முன்னாடி நிறுத்தி ஜெயத்தை பெற்ற கடவுள் சொன்னார், என் இருதயத்துக்கு பிரியமானவன், என் ஆத்துமாவுக்கு பிரியமானவன். எனவே இந்த நாளிலும் கூட அவர் நம்மையும் பார்த்து, நீ என் பிரியமானவனே, நீ ஆத்துமாவுக்கு பிரியமானவன் என்று சொல்வாரா? பிரியமான், பிலவட். தாவீதை பார்த்து சொன்னார் பிலவட். எஸ், நம்மளையும் பார்த்து ஆண்டவர் சொல்லணும். இன்னைக்கு சங்கீதம் 71 நீங்க வாசிக்கும் போது அதுல 3வது வசனத்தை பார்க்கிறோம். எப்போதும் நான் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலை, என் கோட்டையா இருக்கிறீர் ஆண்டவரே. 5வது வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தராகிய ஆண்டவரே நீரே என் நோக்கம், நீர் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். 6, நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்போதும் துதிப்பேன்.
இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு சங்கீதம் பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிறோம், அவர்தான் எனக்கு அப்படின்னு சின்னதுக்கும் பெருசுக்கும் தனியா கடந்து புலம்பாம அவர்தான் என் நம்பிக்கை அப்படின்னு நம்ம அவர் மேல உறுதியான ஒரு நம்பிக்கையை வச்சா எந்த சூழ்நிலைக்கும் கவலைப்பட மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து சோர்ந்து போக மாட்டோம். எவ்வளவுதான் சாத்தா நம்ம சோதிக்கிறதுக்காக அநேக காரியங்களை அவன் நமக்கு நம்ம மேல அவன் அம்புகளா எய்தாலும் சரி, எவ்வளவு போராடினாலும் சரி, ஜெய கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். நம்ம தான் ஜெயத்திலிருந்து ஜெயத்துக்காக பிறந்தவர்கள். நம்ம தோல்வியில பிறக்கல, நமக்கு தோல்வி கிடையாது, சாத்தானுக்கு மட்டும்தான் தோல்வி. எனவே இன்னைக்கும் நம்ம வந்து ஆண்டவரை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே எனக்கு நீங்க தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு நம்ம இருக்கும்போது நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? நம்ம இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்குது, அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானே. ஆமா, அநேகருக்கு நம்ம எப்படி இருக்குமா, புதுமை போல இருப்பாங்க, புதுமையா புதுமையா இருப்போம். அதாவது அது என்ன சொல்ற, ஆச்சரியமா பலரும் நம்மளை பார்ப்பாங்களாம். ஏன்னா நமக்கு அவர்தான் பலத்த அடைக்கலமா இருக்கிறார். அதனால நம்ம வாயில வந்து எப்போதும் அவரை துதிக்கிற துதி மகத்துவம் இருக்கணும். அவரை எப்போதும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம துதிக்க முடியும். அதாவது கர்த்தர் மேல ஒரு மனுஷன் என்னைக்கு கர்த்தர் மேல ஒரு முழுமையான 100% அவரை நம்புறானோ, அவருடைய வார்த்தையை நம்புறானோ, அப்பதான் அப்படிப்பட்ட ஒரு ஃபெய்த் நமக்குள்ள வரும். அப்பதான் நம்மளுடைய வாய் வந்து அவருடைய மகத்துவத்தை அப்படியே அந்த மகத்துவத்தால நிறைந்திருக்கும். நம்முடைய வாய் அந்த துதியினால அப்படியே நிறைந்திருக்கும். அப்பதான் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாய் இருக்கிறார், போதுமானவரிலும் மிகவும் அதிகமாய் இருக்கிறார் என்று சொல்ல முடியும். நான் என் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் பல நேரங்கள்ல உடைஞ்சு போவேன். அவங்களுடைய அன்பை நினைச்சு ஏங்கி அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணி நான் அழுவேன். ஆனா அந்த டைம் எல்லாம் ஆண்டவர் என்னை பக்க பலமாய் இருந்து என்னை தேற்றுவார். அவர் வந்து என்னை வந்து கம்ஃபர்ட் பண்ணுவார், கன்சோல் பண்ணுவார், என்னை வந்து அப்படியே ஒரு தாயை போல தேற்றுவார், ஆற்றுவார். அதையெல்லாம் நான் கடந்து வந்ததுனாலதான் இந்த சங்கீதத்தெல்லாம் நான் வந்து ரொம்ப இப்ப நான் அனுபவிச்சு நான் வந்து வாசிக்கிறேன். தான் நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். இது நான் அங்க வந்து நான் இதை RC பைபிள்ல வாசிக்கும் போது நான் சிறு வயதிலேயே இந்த சங்கீதங்கள் எல்லாம் நான் பாடலாய் பாடுவது உண்டு. ஃபாதருடைய அந்த காலத்துல ஃபாதர் கேசட் போட்டு அதெல்லாம் பாடியிருப்பாரு. அதுல வந்து 70வது சங்கீதம் என்று நினைக்கிறேன். இந்த 71 நம்ம இதுல நான் கற்பத்தில் உற்பவித்தது முதல்னு அந்த வருது இல்லையா, அதை வந்து என் தாயின் வயிற்றிலிருந்து நீரே என் பாதுகாப்பு, நீரே என் பாதுகாப்பு. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுகிறேன், என்னாலும் நான் ஏமாற்றமடைய விடாதேயோ. உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும், எனக்கு உம் செவி சாய்த்து என்னை மீட்டு கொள்ளும் அப்படின்னு நாங்கள் பாடுவேன். அந்த நாட்கள்ல அந்த பாடல்கள்லாம் ரொம்ப, அந்த வரிகள் எல்லாம் ரொம்ப நம்மளை வந்து தேற்றும், ஆற்றும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளதான் நம்ம பிழைத்து கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மளை தேற்றட்டும். தாயின் வயிற்றிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அவர்தான். அவர் தான் நம்ம வந்து நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்மளோட முகத்தை அவர் ஒரு நாளும் வெக்கப்பட விடவே மாட்டார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அதான் இந்த இதுல பாக்குற 14வது வசனத்துல, நானோ எப்போதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன், வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன். சிறு வயது முதல் அவரே எனக்கு போதித்து வந்தார், இந்நாள் வரைக்கும் அவருடைய அதிசயங்களை தான் நான் அறிவித்து கொண்டே வருகிறேன் என்று இந்த சங்கீதத்துல வாசிக்கிறோம். இதுவும் நம்ம அனுபவமாய் மாறட்டும் பிரியமானவர்களே. அதுல 18வது வசனத்துல வாசிச்சீங்கன்னா, இப்போதும் தேவனே இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதிலும் நரைமயிருள்ளவன் ஆகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. பாத்தீங்களா, ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தைகளையெல்லாம் நம்ம வாசிக்கும் போது நம்ம ஆத்துமா துன்பத்துல இருந்தா கூட உயிர்ப்பிக்கப்படுங்க நிச்சயமா. நீங்க இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. ஆபத்து இக்கட்டுகள் எல்லாம் நம்ம கடந்து வந்தாலும் எல்லாத்துல இருந்தும் அது பாதாளத்துக்கே கொண்டு போய் நம்மளை அமிழ்த்தி போட்டது போல காணப்பட்டாலும் அது எல்லாவற்றிலிருந்தும் அவர் தான் நம்மளை தூக்கி எடுக்கிறவர், அவர் தான் நம்மை வந்து ஆற்றி தேற்றுகிறவர். அதனாலதான் நம்ம சொல்ல, ஆண்டவரே நான் முதிர் வயதும் நரைமுள்ளவன் ஆகும் வரைக்கும் வரப்போகிற உம்மோட சந்ததிக்கெல்லாம் ஆண்டவரே நீங்க எனக்கு செய்த உம்மோட வல்லமைகளையும் ஆண்டவரே நான் அறிவிக்கிற அளவுக்கு என்னை நீங்க கைவிடாதீங்க. ஆமா பிரியமானவர்களே, இன்னைக்கும் இதுதான் நம்முடைய அனுபவமாய் மாறட்டும். ஆண்டவரை இன்னைக்கு நீங்க நிச்சயமா அவர் வந்து உங்களுக்கு செய்வாருன்னு நம்புங்க. என்ன சூழ்நிலைகள்ல கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம், எப்பேற்பட்ட காரியங்கள் உங்களை மனசை போட்டு இன்னைக்கு அழுத்தி கொண்டு இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை ஒரு நாளும் மறக்க மாட்டார். அவர் நமக்கு சொன்ன அந்த வார்த்தை சொன்னதுதாங்க. மாரியும் உறைந்த மழையும் வானத்துல இருந்து இறங்கி பூமியை நனைத்து அது எப்படி விதைக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் புசிக்கிறவனுக்கு விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுத்துட்டு தான் அது வந்து அந்த மழை வந்து திரும்ப அவர்கிட்ட போகுமா. அவர் அனுப்புன அந்த வேலைய அந்த மழை முடிச்சிட்டு தான் அவர்கிட்ட போகுமா. அதே மாதிரிதான் ஏசாயா 55:11 சொல்றாரு. அதே மாதிரிதான் அவர் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வசனமும் அவர் என்ன காரியத்துக்காக நமக்குன்னு அந்த வசனத்தை அனுப்புறாரோ அந்த காரியத்தை அந்த பூமியில நிறைவேற்றிட்டு தான் அவர்கிட்ட திரும்பும். அதை நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார் அப்படின்னா, எந்த வார்த்தை உங்களை நம்ப பண்ணுறாரோ அந்த வார்த்தையை நீங்க உறுதியா பிடிச்சு கொண்டு அதையே ஊன்றுகோலாய் சொல்லு. கர்த்தருடைய கோலும் தடியும் என்னை நடத்தும். எது கோல்? ஆண்டவருடைய வேதம் நமக்கு கோலாயிருக்கிறது, தடியாயிருக்கிறது. எனவே அதை பிடிச்சி ஊன்றி எழும்பி நில்லுங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்மளை அவர் கைவிட மாட்டார், நம்ம விட்டு விலக மாட்டார். எனவே இன்னைக்கும் நீங்க எந்த சூழ்நிலையில போனாலும் கவலையே படாதீங்க. அவரை விசுவாசிங்க. என் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்க? தீக்கில தூக்கி போடும்போது கூட என்னை விடுவிச்சாலும் சரியா, விடுவிக்காம போனாலும் சரியா, நான் அவரையே நம்புவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. தானியேலை தூக்கி சிங்க கடுப்பிக்கல போடும்போது சிங்கத்து மேல போய் தொம்முன்னு அவர் விழும்போது அந்த சிங்கங்கள் மற்றவர்களை விழுங்கி போட்டிருக்கும். ஆனா ஆண்டவர் தானியேலோடு கூட இருந்தபடியால் திரளான தூதர்களை ஏற்கனவே அவர் அந்த அறைக்குள் அனுப்பி வைத்திருந்தபடியால் தானியேல் சிங்க கெபிக்குள்ளேயும் அவர் அப்படியே சிங்கங்கள் கூட அவருக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டிகளை போல படுத்து கிடந்திருக்கிறது. அப்படிதான் ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். எனவே அவர் மேல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீங்க, அவர் மேல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு விசுவாசம் வைக்கிறீங்க, அதுதான் நம்மளுடைய நீதியாக ஆண்டவர் சமூகத்துல எண்ணப்படும். நம்ம விசுவாசம் இருக்குல்ல, அந்த விசுவாசத்தை தான் அவர் பார்ப்பார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவர் மேல ஒரு நம்பிக்கை, அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் போய் தொடுவேன், நான் தொட்டா எனக்கு சுகம் கிடைக்குங்கிற அந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சுட்டு போனா பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். எனவே அப்படி ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருந்தா தாயின் வயிற்றிலேயே நம்மளை பாதுகாக்கிறவர் தலை நரைக்கும் வரைக்கும் நம்மளை பாதுகாக்கவும் வழி நடத்தவும் உண்மை உள்ளவரா இருக்கிறார். தைரியமா இருப்பீங்களா? அவர் வார்த்தையை நம்புங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவசிங்க. என் கர்த்தர் எனக்கு எப்போதும் நான் வந்தடையத்தக்க கன்மலையாய் இருக்கிறார். என் மேல எதுவும் மோத முடியாது, என்னை யாராலையும் அசைக்க முடியாது, எந்த மனுஷிக வல்லமைகளும் தீய சக்திகளும் என்ன போராடி ஜெயிக்க முடியாது, என்னோடு போராடி ஜெயிக்க முடியாது. என்னிலும் பலவான்களாய் இருந்தாலும் என்னை பலத்த சத்துருக்களையும் மடங்கடித்து எனக்கு முன்னாடி அவர்களுக்கு முன்னாடி என்னைய தூக்கி நிறுத்த என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார்னு தைரியமா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆண்டவருடைய வல்லமைய, ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய அதிசயத்தை இன்னைக்கு நீங்க உணர்வீங்க. ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போற அற்புதத்தை நின்று கொண்டு பாருங்க. ஆனா அதுக்கு அமர்ந்திருந்து அவரே கர்த்தர் என்று நீங்க அறிந்து கொள்ளும்படிக்கு அப்படியே அவருடைய பாதத்துல போய் அமர்ந்துருங்க. சரியா? அவருடைய பலத்த கரத்துக்குள்ள போய் ஏறி உட்கார்ந்து படுத்து தூங்கிருங்க. அவர் பார்த்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? என் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற என் அன்பு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, என்ன நீங்க தாங்குறீங்க? இது வரைக்கும் உங்க அன்பையும் உங்க வல்லமையையும் உங்க அற்புதத்தையும் உங்க வழி நடத்துதலையும் நீர் என்னை ஆற்றுறதையும் தேற்றுறதையும் மார்பிள போட்டு என்னை தட்டி கொடுத்து தாளாட்டி சீராட்டி நடத்துகிறதையும் நான் உணர்ந்து அனுபவிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அவர்கள் கடந்து போகிற சூழ்நிலைகளுக்குள்ள உம்முடைய ஆண்டவரே பலத்த செய்கைகளை கண்ணார காண்பார்களாக என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நிமிஷமும் ருசிக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு கிருப பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே, அவங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும், எந்த காரியங்களை அவங்க ஃபேஸ் பண்ணி கொண்டு இருந்தாலும், என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அவர்களோடு கூட நீங்க இருந்து பெரிய காரியங்களை செய்ய உண்மை உள்ளவரப்பா. எங்களை அழைத்தவர் நீர் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. முற்றுமுடி எங்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீரப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே ஏற்ற சமயத்துல அந்த கிடைக்கக்கூடிய அந்த பரலோக உதவிகளையும் ஒத்தாசைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய சூழ்நிலைகளுக்குள்ள அனுப்புங்கப்பா. அந்த பரலோக ஒத்தாசைகளை அனுப்புங்க. தேவதூத சேனையை பணிவிடைக்காக அனுப்புங்கப்பா. இன்னைக்கு ஆண்டவரே எங்களை எதிர்க்கிற ஆண்டவரே, எங்களுக்கு முன்னாக ஆண்டவரே எவ்வளவு பெரிய காரியங்களை, தடைகளை ஆண்டவரே, வலைகளை ஆண்டவரே, மனுஷீக வல்லமைகளை எங்களுக்கு எதிர்த்து நிற்க சாத்தான் ஆண்டவரே திட்டம் போட்டிருந்தான். அந்த திட்டங்கள், அவனுடைய ஆயுதங்கள், அவனுடைய ஒன்றும் இன்னைக்கு வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்டவரே இரத்தத்தினால அபிஷேகிக்கப்பட்ட கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால அவனை மேற்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லாம் எங்களுக்கு சாதகமாய் மாறுவதாக. இந்த வாலாகாமல் தலையாவா என்று சொன்னீங்களே, அந்த சூழ்நிலை எங்களை அடக்கி ஆளாமல் நாங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் அடக்கி ஆளுகை செய்யும்படி ஆண்டவரே அப்பா நாங்க ஆண்டவரே எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை நீர் கொடுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறப்பா. இன்னைக்கும் சோர்ந்து போய் இருக்கிற அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்து உம்மால உயிர்ப்பிக்கப்பட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் இதுவரைக்கும் கண்ட ஆபத்துகள், இதுவரைக்கும் கண்ட தீமைகள் எல்லாம் மாறி போகட்டும். நீங்க சொன்னீங்களே ஆண்டவரே அப்பா, அநேக இக்கட்டுகளையும் காணும்படி செய்த என்னை நீர் மறுபடியும் தேற்றுவீர் என்று போட்டிருக்கிறதப்பா. அப்படியே செய்யுங்கப்பா. நாங்க கண்ணீரை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சி ஆக்குங்கப்பா. வருஷத்தின் நடுவில் உம்முடைய கிரியை உயிர்ப்பிக்கிற தேவன் என்று நாங்க வாசிக்கிறோமே ஆண்டவரே. இப்ப அந்த வருடத்தின் ஆண்டவரே நடுவில் உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயிர்ப்பிங்கப்பா. அவர்களை உயிர்ப்பிங்க. ஆவிய, ஆத்மாவை, சரீரத்தை, ஒடுங்கி போன ஆவிய, சோர்ந்து போய் முடங்கி கிடக்கிற ஆவிய, ஒடுக்கப்பட்ட ஆவிய, துயரப்பட்ட ஆவிய உயிர்ப்பிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உயிர்ப்பிங்கப்பா. ஆவிக்குரிய சரீர பிரகாரமாக ஆண்டவரே அவர்களை உயிர்ப்பிங்க ராஜா, உயிர்ப்பிங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வேண்டிய அளவில்லாத கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. ஆவியானவரே அசைவாடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் உம்முடைய வல்லமையை அனுப்புங்கப்பா. உம்முடைய தெய்வீக பாதுகாவலை அனுப்புங்கப்பா. தெய்வீக சுகத்தை அனுப்புங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் உம்முடைய ஆற்றலையும் வல்லமையும் விளங்க பண்ணுங்கப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தில் அசைவாடுங்க ஆண்டவரே. சூழ்நிலைகள் அவர்களை அடக்கி ஆளாமல் அவர்கள் சூழ்நிலைகளை அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலும் விசுவாசம் வைத்து எல்லாவற்றையும் ஆண்டவரை எதிர்த்து ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஸ்ட்ராங்காய் நிற்க, கண்மலையின் மேல நிற்க ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வழி நடத்துங்க. அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவி ஒத்தாசைகளையும் இன்னைக்கு அனுப்புங்கப்பா. ஆண்டவரே அவர்களுக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். ஆசீர்வதிங்க. பெரியவர் முதல் சிறியவர் வரை ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் தனித்தனியா ஆசீர்வதிங்க. போக்குகள்ல நடப்புகள்ல ஆண்டவரே ஒவ்வொரு நிமிஷமும் போக்கு வரத்து ஆண்டவரே நடப்பிருப்பு பிரயாண நேரங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பாதுகாக்கிற கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உதவி, தேவ உதவிகள் சமயத்துக்கு ஏற்றபடி வந்து சேரட்டும் ஆண்டவரே. அப்பா தேவனுடைய நன்மைகளும் கிருபைகளும் ஆண்டவரே தொடரட்டும் ஆண்டவரே. ஜீவன் உள்ள நாளெல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன் ஆண்டவரை, வெறுமையாக்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த செய்தி ஒவ்வொரு குடும்பத்துக்கும், இந்த ஜெபம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த செய்திகளை எல்லாம் கேட்குறீங்க, என்னை விசாரிங்க, என்னையும் நீங்க உங்க ஜெபத்துல நினைங்க, என்னையும் உங்க ஜெப எல்லாவற்றிலும் தாங்கி கொள்ளுங்க. God bless you பிரியமானவர்களே. அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அதன் மூலமா நீங்களும் ஆசீர்வதிங்க.